நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? பாலக்கீரை உங்கள் முன்னாடி வச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பாலக்கீரையில் ஒரு பகோடா செய்யலாம். பாலக்கீரை எவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து கண் பார்வை கொடுக்கறதுக்கும் உடல் செரிமானம் கொடுக்கறதுக்கும் எல்லா எல்லா வகையிலையும் பாலக்கீரை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டால் எல்லாத்துக்கும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எல்லா கீரையை விட இந்த கீரையில் வந்து ரொம்ப அதிக பெனிஃபிட் இதில் இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப உடல் சோர்வாக இருந்துச்சுன்னா அது இது பண்ணும். அது அதுக்கப்புறம் வந்து சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ண இது உதவுது. பாலக்கீரை இது மாதிரி சாப்பிட்றது. ஒரு ஒரு கீரையில் ஒரு ஒரு மகத்துவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு, இந்த பகோடா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த பாலக்கீரையை இதில் போட்டுருங்க. கீரையை வந்து நல்லா அலசிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சின்ன சின்னதாக நீங்கள் இதை இது இதை மாதிரி நீங்கள் அரிஞ்சிக்குங்க. பாலக்கீரை தான், உங்களுக்கு தேவையான அளவு அரிஞ்சிக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிக்குங்க. இதில் கொஞ்சம் வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சிக்குங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு சில்லித்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணுங்கள். இந்த தூள் வரைக்கும் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு ஓமம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஓமம் போட்டுரும் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவு சால்ட்டு. இதில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் கப்பு வந்து பச்சரிசி மாவு, கொஞ்சம் கிறிஸ்பினஸ் இருக்கிறதுக்காக. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து பகோடா பதத்துக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சில பசங்க வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து ஏன்னா கீரையை நம்ம கடைஞ்சி கொடுத்தாலும் ஏதாவது பருப்பு போட்டு நம்ம ஏதாவது கூட்டுக்கு இது பண்ணி கொடுத்தா கூட பிள்ளைங்க சாப்பிடாது. ஏன்னா பாலக்கீரை சாப்பிட மாட்டேன், எனக்கு வேணாம்னு சொல்லும் போது அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வெரைட்டியஸாக வந்து இந்த மாதிரி பகோடா போட்டு இதில் வெங்காயம் எல்லாமே நம்ம போட்டு செய்யறனால இது நம்ம அது பிள்ளைங்க வயிற்றுல போனோன்னா இது ஒரு ஹெல்த்து ஹெல்த்து தானே உங்களுக்கு. அதனால தான் இப்படி செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முழுக்க முழுக்க இதுங்க குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நம்ம வெளியே போயிட்டு கண்ட கண்ட எண்ணெயில் செய்கிற போண்டா, வெங்காய போண்டா, ப பஜ்ஜி அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறத விட பாலக்கீரை வாங்கினீங்கன்னா நம்மளே வந்து ஒரு சி இது சின்ன எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நீங்களே பாருங்கள். பாலக்கீரை தான் அரிஞ்சோம், வெங்காயம் அரிஞ்சோம். நம்ம வீ வீட்டில் அன்றாடம் வந்து நம்ம சமையல் செய்கிறது தான் இது. அப்படியே இப்போ பிள்ளைங்களுக்கு போட்டு ஒரு ஒரு கப்பு டீயோடு வந்து ஒரு ரெண்டு பஜ்ஜி, ஒரு ரெண்டு போண்டா, இது சாரி ரெண்டு பகோடா கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ஃபில்லப் ஆகிடும் வயிறு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி தெளித்து இது பண்ணிக்கோங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன் நான், நீங்கள் நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை இந்த அளவு இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து இந்த அளவு இதை பாருங்கள், இதை இப்படி போடும் போது இதை இப்படி இப்படி நம்ம உதறுவோம் இல்லைங்களா, உதறும் போது டக்கு டக்குன்னு விழணும். இந்த அளவு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம பகோடா போட்டு எடுக்கிறதுக்காக வானலில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சிருக்கிறேன். நல்லா கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இது இது வந்து இது வந்து நம்ம ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிட்டு போடுங்க. ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சேன்னா கையில் அடிச்சிரும். அதனால அது பாருங்க, இப்படி கொஞ்சம் மாவு எடுத்துங்க. கொஞ்சம் மாவு எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்து விடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவு ஊற்று விடு உதிர்த்து விடுங்க. அப்படியே ஒரே இடத்துல மொத்தையாக போட்டுறாதீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று விடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஒரு டேஸ்ட்டு, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடும். அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம தனியாக கடைஞ்சி கொடுத்தா சாப்பிடாதுங்க பிள்ளைங்க. இப்படி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இது கொஞ்சம் போட்ட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போட்டுட்டோம், நல்லா வேகுது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே கிண்டி கொடுத்துருங்க. கிண்டி கொடுத்து அப்படியே பின்னாடி பின்னாடி அப்படியே போட்டுடுங்க. இந்த பாருங்க, அப்படி ஏன்னா வந்து அடியில் இருக்கிறதெல்லாம் வேகணும் இல்லைங்களா, அதனால வந்து எல்லாத்தையும் நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நல்லா கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா கா இது கலர் கொஞ்சம் மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஜ சின்ன ஜல்லடையில எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் எல்லாம் வந்து நம்ம இதுல வடிக்கிறத விட இதுல வடி வடிஞ்சு கீழே ஊற்றும். அப்போ வந்து நம்ம எண்ணெயும் நமக்கு அதிகமாக செலவாகாது. பாருங்க, பாலக்கீரை பகோடா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ கிரிப்னஸாக இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். அடுத்த பேட்சில் அப்படியே போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பேட்ச் போடும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது இந்த பாருங்க, அடுத்தது இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் முருவிட்ட பிறகு இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் வேகட்டும். வேகிறோடனே இதை வந்து நம்ம எடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பாருங்க, பாலக்கீரை பகோடா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ கிரிப்னஸாக இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். அடுத்த பேட்சில் அப்படியே போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பேட்ச் போடும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது இந்த பாருங்க, அடுத்தது இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் முருவிட்ட பிறகு இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் வேகட்டும். வேகிறோடனே இதை வந்து நம்ம எடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செம்ம சூப்பரான வந்து பாலக்கீரையில் வந்து நான் பகோடா செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அவ்வளோ கிரிப்னஸாக இருக்கும்.
ஏன்னா வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிடாதனால வந்து நம்மளும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா அதே நம்ம வெங்காய பகோடா செய்கிறோம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, நம்ம கடையில் வாங்கி அதே ஃப்ளேவர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த இது பாலக்கீரையுடைய கசப்பு எல்லாம் கொஞ்சம் சிறு கசப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் பிள்ளைங்க வந்து அந்த க இது நம்ம சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நம்ம பருப்பு போட்டு கடைஞ்சா நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக சாப்பிடலாம். அதுக்கு அதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து ஒரு டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தொட்டு தொட்டு பிள்ளைங்க சாப்பிட்டு ஒரு கப்பு டீயை குடிச்சிட்டானா அவங்க வயிறு ஃபில்லப் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பொருள், ஏன்னா வந்து பாலக்கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா கண் பார்வை, சுகர் சுகர் எல்லாம் பெரியவங்க சாப்பிடும் போது அந்த சுகர் தன்மையெல்லாம் கட்டுப்படுத்தும் இது. அதே மாதிரி கால் வலி எல்லாம் முட்டி வலி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கீரையை நீங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த முட்டி வலி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ரிலீஃப் ஆகும்னு இது இது சம்திங் சொல்கிறத விட கொஞ்சம் அது இல்லாத இருக்கும். ஆனால் ரொம்ப வலியாக இருக்கிறதுனால இதை அன்றாட சாப்பிட்டுட்டு வந்தேன்னா, ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த கீரையை நீங்கள் எடுத்து சாப்பிட்டே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இப்போ வர வரது வந்து நம்ம சம்மர் சீசன் இல்லைங்களா, கோடைக்காலம் இருக்கிறனால வந்து நிறைய வந்து கீரை வகைகளும் நல்லா வந்து வெஜிடேரியன் எல்லாம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப்போடு சூப்பராக எடுத்து சாப்பிட்றது. அது உங்கள் முன்னாடி நான் வந்து ஒன்று எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி அது இதாக இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போது. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதை பாருங்கள் கிறிஸ்பியாக, இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, இதை பாருங்கள் எந்த அளவு பாருங்கள் நல்லா வெந்து நல்லா இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே நம்ம வந்து டொமேட்டோ கெச்சப்போட அப்படியே சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும். நான் சொல்லவே தேவையில்ல, நீங்களே எடுத்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் அதை கிளி டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப thanks friends. நீங்கள் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே then பாய்.